அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகம், பரணி எல்லாருமா வெங்கடேஷை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அறிவழகன் வீட்டில் வெங்கடேஷ் ஓரளவுக்கு குணமாகி உட்காந்துருக்காரு. அவரை பார்த்ததும் ஏடா இந்த கொலைக்கு யார் காரணம் நீ நினைக்கிறேன்னு கேட்கும்போது அநேகமாக வைஜெயந்தி வைஜெயந்தி தான் கொல்ல சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா வைஜெயந்தியாக தான் கொண்டு இருப்பாங்க, எனக்கு இதில் சந்தேகமே இல்லைங்கிறாங்க வெங்கடேஷ்.
ஒரு
உறுதியாக உன்னால் சொல்ல முடியுமாங்கிறாங்க. என்னால் உறுதியாக சொல்ல முடியும், மாலதியோட கொலைக்கு காரணமே வைஜெயந்தி தான் சொல்லிடுறாங்க.
சரி,
அதுக்கு முன்னாடி உனக்கு துரையை தெரியுமான்னு சண்முகம் கேட்குறாங்க. எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. யாருடா அது துரை, இதுவரைக்கும் நமக்கு என்ன சம்மந்தம், துரைங்கிறவர் யார் அப்படின்னு பரணி கேட்குறாங்க.
துரை
சண்முகம், அந்த துரை உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க வெங்கடேஷ். முதல்ல உனக்கு தெரியுமா தெரியாதா, அதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்குறாங்க சண்முகம். அந்த துரைங்கிறவன் மாலதியோட அண்ணன், அவன் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கான். அறிவும் ஜெயிலில் இருக்கும்போது துரையும் அறிவழகனும் சந்திச்சிருக்காங்க. அப்போ துரைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு ஏன்டா என் தங்கச்சி அநியாயமாக கொன்னுட்டு அப்படின்னு சொல்லி அறிவழகன்கிட்ட சண்டை போட்டிருக்கான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிவழகனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அது இதுதான் காரணங்கிறாங்க சண்முகம். அவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிட்ட சண்டையில் அறிவழகனுக்கு ஏதாவது ஆயிருக்குமானு தான் செக்கப்புக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எல்லாரும் பயந்துடுவீங்கன்னு தான் நான் சொல்லாமல் இருந்தேங்கிறாங்க சண்முகம்.
அப்போ
அறிவழகனுக்கு ஜெயிலுக்குள்ள ஆபத்து இருக்குதா அப்படின்னு ரத்னா கேட்டுகிட்டே அழுகுறாங்க. நீ ஒன்றும் அழுகாதுல ரத்னா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெவ்வேறு பிளாக்ல போட்டாச்சு, இனி பிரச்சனை இல்லைங்கிறாங்க முத்துப்பாண்டி. இங்கே பாருல ரத்னா, உன்கிட்ட ஹாஸ்பிட்டலில் ஒரு துண்டு சீட்டு அறிவு கொடுத்துட்டான்ல, காயத்தில் விலாவரியாக எழுதி வச்சிருந்தான், அதை படித்து பார்க்கத்தான் எங்களுக்கே இந்த விஷயம் புரிஞ்சுதுங்கிறாங்க சண்முகம்.
அந்த ஏ
வெங்கடேஷ், அந்த துரையை பற்றி உனக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படின்னு சண்முகம் கேட்கும்போது, அந்த துரையை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது, மாலதியோட அண்ணங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
அதுக்கு
அதுக்கப்புறம் அவங்க கூட பிறந்தவங்களை பற்றியெல்லாம் நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியவும் இல்லை. முதல்ல மாலதியை அறிவழகனை லவ் பண்ண சொல்லித்தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க.
ஆனால்
மாலதி உண்மையிலேயுமே அறிவழகனை லவ் பண்ண ஆரம்பிச்சா. இதை பார்த்துட்டு நானே அவளை பல தடவை திட்டிருக்கிறேன், கிட்ட நான் சண்டை கூட போட்டிருக்கேன்.
அவ
ஆனாலும் அவள் அறிவழகனை காதலிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்கிறாங்க. சரி, அப்போ மாலதி மட்டும்தானே அறிவழகனை காதலிச்சிருக்கா, அறிவழகன் ஒன்றும் மாலதியை காதலிக்கலையேங்கிற என்னமோ உண்மைதான்.
அது
ஆனால் மாலதி எல்லா விஷயத்தையும் அறிவழகன்கிட்ட சொல்லலான்னு நினைக்கும் போது தான் இப்போ மாலதியை எல்லாருமா சேர்ந்து கொன்னுட்டாங்க.
முத்து
பாண்டி ஸ்டேஷனுக்கு நேராச்சு, நான் கிளம்பணுங்கிறாங்க. அப்போ சண்முகம் வெங்கடேஷ் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீ எல்லா உண்மையும் கோர்ட்டில் வந்து சொல்லுவியான்னு கேட்கும்போது சண்முகம், என்னோட உயிரே போனாலும் சரி, நீயும் பரணியும் என்னோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க, அதுக்காகவாவது நான் உண்மையை சொல்லுவேங்கிறாங்க. சரி வந்து சொன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சண்முகம். சண்முகம், நான் ரத்னா கிட்ட கொஞ்சம் பேசணும்னு வெங்கடேஷ் சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ரத்னா கிட்ட இப்படி என்ன பேச போறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது வெங்கடேஷ் சொல்றாரு, ரத்னா அறிவழகன் இந்த தப்பை பண்ணல, கண்டிப்பா அறிவழகனை வெளியே கொண்டு வர்றதுக்கு நான் நிச்சயமா சாட்சி சொல்லி அவனை வெளியே கொண்டு வருவேன்.
நான்
பண்ணின தப்பை உன்னால மன்னிக்க முடியாதா, இருந்தாலும் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க ரத்னா. சரி நாளைக்கு காலையில கோர்ட்டு கூட்டிட்டு போறதுக்கு வரோம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. அறிவழகனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வெங்கடேசை பார்த்துக்கிறாங்க. சண்முகம் பரணி வக்கீலை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வக்கீல் கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது வக்கீல் கேட்குறாங்க, ஆமா நீங்க நான் சொன்ன மாதிரி வெங்கடேஷ் கிட்ட பேசிட்டீங்களான்னு கேட்குறாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா தெளிவாக பேசியாச்சு, வெங்கடேஷும் தெளிவாக தான் இருக்கா, நாளைக்கு கோர்ட்டில் வந்து உண்மையை சொல்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்கிறாங்க. அறிவழகனுக்கு எதிராக தான் எல்லா சாட்சியும் இருக்குது, ஆனால் வெங்கடேஷ் வந்து உண்மையை சொன்னால் மட்டும்தான் அறிவழகனை வெளியே கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க வக்கீல் மணி.
நான்
முக்கியமான விஷயம் சொல்கிறேன், அதாவது இந்த கேஸில் ஆஜராக போகிறது யார் தெரியுமா? சிவனாண்டி. அவர்கிட்ட பேசி ஜெயிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டால் அவர் ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை தான் எடுத்து பேசுவாங்க. ஜட்ஜே உன்னிப்பாக கவனிப்பார். சாட்சி ஆதாரங்களோட வச்சுக்கிட்டு தான் நம்ம அவர்கிட்ட பேச முடியுமே தவிர மற்றபடி அவர்கிட்ட பேசி ஜெயிக்கலான்னு நினைக்கிறதெல்லாம் சும்மா.
அதனால
அதனால தான் சொல்கிறேன், அந்த சாட்சியாளர் தெளிவாக இருக்கணுங்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம், கண்டிப்பாக வெங்கடேஷ் உண்மையை தான் சொல்லுவான்னு சொல்கிறாங்க சண்முகம். நீங்கள் சொல்கிற மாதிரி அறிவழகன் முகத்தை பார்த்தா நிச்சயமாக எல்லாருமே சொல்லுவாங்க அவன் அந்த மாதிரி கொலை பண்ணியிருக்க மாட்டான்னு. ஆனால் என்ன செய்யறது, அப்பாவியான பையன். ஆனால் சாட்சி எல்லாமே அவனுக்கு எதிராக பக்காவாக இருக்கு, சட்டையில் ரத்தக்கரை இருக்கு, ஆனால் அவனுக்கு அது தெரியலன்னு சொல்கிறானல்லங்கிறாங்க.
சரி
ஆமாம் சார், அவருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, பின்னாடி இருந்ததை நாங்கள் பார்த்து சொல்லித்தான் அவருக்கே தெரிஞ்சதுங்கிறாங்க. ஆமாம்மா, உனக்கு தெரியும் எனக்கு தெரியும், ஆனால் அது சட்டம் நம்பாதில்ல. நானும் நீங்களும் வேணா அறிவழகனை நம்பலாம், ஆனால் சட்டம் நம்பாதில்ல. நீங்கள் கொண்டு வர விட்னஸை பொறுத்து கடவுள் உங்களுக்கு துணையாக இருந்தாருன்னா நிச்சயம் நம்ம பக்கம் நியாயம் இருந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை அவங்க சொல்றதை கேட்டுட்டு இருந்த சண்முகம் சொல்றாங்க, நிச்சயமா அந்த முருகன் எனக்கு துணையா இருப்பார் சார், இந்த கேஸ்ல நம்ம ஜெயிக்கலாங்கிறாங்க சண்முகம்.
ஏன் சார்
வெங்கடேச சாட்சி சொல்லிட்டு அறிவழகனை வெளியே விட்டுருவாங்களான்னு ரத்னா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் விட முடியாதுமா, சொல்ற சாட்சி முதல் ஆதாரம் தான்.
வெங்கடேஷ்
நாம இதை முதல்ல நிரூபிச்சிட்டோம்னா அடுத்தடுத்து வர சாட்சி ஆதாரம் எல்லாமே நம்ம உடைச்சிடலாங்கிறாங்க வக்கீல். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம தான் ஜெயிக்க போகிறாங்கிறாங்க மணி. சார் உங்களை தான் நான் மலையாட்ட நம்பியிருக்கேன்னு சொல்லி அழுகுறாங்க ரத்னா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் அண்ணன் இருக்காரு, இதோ இன்ஸ்பெக்டர் பாண்டி இருக்காரு, இத்தனை பேர் கூட துணையாக இருக்கும்போது நிச்சயமாக நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், கவலைப்படாதீங்கிறாங்க. முத்துப்பாண்டி, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. அந்த வைஜெயந்தி நிச்சயமாக சாட்சியே சாட்சி சொல்ல விடாமல் தடுத்து நிறுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்படியாவது கோர்ட்டு கூட்டிகிட்டு வந்து ஜட்ஜுக்கு முன்னாடி அந்த சாட்சியை கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது உங்கள் பொறுப்புன்னு சொல்கிறாங்க வக்கீல். சார் அந்த சாட்சியை நம்ம கோர்ட்டு கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. சார் அந்த வெங்கடேசன் நம்ம முன்னாடி தானே சாட்சி சொல்ல போகிறான், அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்கிறாங்க சண்முகம். ஆமாம் சண்முகம், அவன் சாட்சி சொல்கிறத வச்சு தான் நம்ம ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் இருக்க போகுதுங்கிறாங்க வக்கீல். நாங்கள் பாதுகாப்பாக அவனை எப்பேற்பட்டாவது காப்பாற்றி கொண்டு வந்து கோர்ட்டில் நிறுத்திடுறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சவுந்தரபாண்டி வீட்டில் முத்துப்பாண்டி எஸ்கே சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எஸ்கே. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டி அம்மாவும் சவுந்தரபாண்டியும், பாத்தியாக்கா இதெல்லாம் வீடு மாதிரியா இருக்கு, என்னமா கூத்தடிக்கிறாங்க, சேச்சே பார்க்கவே சைக்கிளேன்னு பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா வைகுண்டம் பாக்கியம்னு கூப்பிட்டுட்டு வர்றாங்க. அடடே அப்பா வாப்பா வா வா அப்படின்னு எஸ்கே கூப்பிடும்போது, எங்கம்மா பாக்கியம், பாக்கியத்துக்கு பதனினா ரொம்ப பிடிக்கும், அதான் பதனியை பார்த்ததும் என் தங்கச்சி ஞாபகம் வந்தது வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி டேபிளில் வைக்கிறாங்க. இதை பார்த்த எஸ்கே கேட்குறாங்க, எப்பா பதனியை பார்த்ததும் உன் தங்கச்சி ஞாபகம் தான் வந்ததா, ஏன் நாங்கள்லாம் ஞாபகமே இல்லையாங்கிறாங்க. பார்த்தீங்களா மாமா, பதனினா எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு என்னோட ஞாபகம் இல்லை, அவங்க தங்கச்சி ஞாபகம் தான் வந்திருக்கு பாருங்கிறாங்க எஸ்கே. இல்லை உனக்கு பதனி வேணும்னா நான் வாங்கி தரேன், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க முத்துப்பாண்டி. பாக்கியம் உனக்கு பிடிக்குமேனு நான் வாங்கிட்டு வந்த வேண்டியதை குடி அப்படின்னு சொல்லி பதனியை ஊற்றி கொடுக்குறாங்க வைகுண்டம். பாக்கியமும் சந்தோஷமா அதை வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து பதனியை பார்த்தா உன்னோட ஞாபகம் தான் வரும், இந்தாம்மா வேண்டியதை குடி அப்படின்னு சொல்லி வைகுண்டம் பதனி ஊற்றி கொடுக்குறாங்க. பாக்கியம் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சவுந்தரபாண்டி, ஆமாம்மா, இந்த வெட்டி பையனுக்கு பதனியை பார்த்தா தான் தங்கச்சி ஞாபகமே வரும்.
வெட்
வெட்டி பையன், பிச்சைக்கார பையன், ஏன் தங்கம் வைரமெல்லாம் பார்த்தா உனக்கு தங்கச்சி ஞாபகம் வராதா அப்படின்னு சௌந்தரபாண்டி கேலிங்கிண்டலுமா பேசிட்டு இருக்கும்போது சனியன் சொல்றாங்க, ஐயா அதெல்லாம் விலை சொந்த விலைங்கய்யா. பாண்டியம்மா சும்மா விட்டாங்களா? பாண்டியம்மாவும் பேசுறாங்க, அட ஏன்டா டே, அவன் பிச்சை எடுக்கிறவனுக்கு பத்து காசு தான் பெருசு, அதுக்கு தகுந்த பொருள் தானே அவன் வாங்குவான், அவனுக்கு ஏற்ற தங்கம் வைரமெல்லாங்கிறாங்க. அங்கே பரணியும் பதனியோட வந்து நிற்கிறாங்க. மாமா நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அது ஏன் தான் கேட்குறேன், நான் கடை தெருவுக்கு போனேன், அங்கே பதனி வித்துட்டு இருந்தாங்க, அந்த பதனியை பார்த்ததும் பாக்கிய ஞாபகம் வந்துச்சு, அதுதான் வாங்கிட்டு வந்தேங்கிறாங்க. சரியா போச்சு, அண்ணனுங்களுக்கு எல்லாத்துக்கும் தங்கச்சிக்கு என்ன பிடிக்குமோ அது வாங்கி கொடுக்கணும்னு தோணும் போல இருக்கு. சண்முகமும் எசிகைக்காக பதனி வாங்கி கொடுத்துட்டான், அதான் கொண்டு வந்தேங்கிறாங்க பரணி.
எஸ்
எசிகை ஆசையா கேட்குறாங்க, எங்க அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்துதாங்கிறாங்க. ஆமாண்டி, யாரோ கூட இல்லைங்க மாமா, அவர் தான் சுத்தமான பதனி விற்பார்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து வாங்கி எஸ்கேக்கு பிடிக்கும்னு கொடுத்துட்டாரு.
அவர்
உலகத்தில் இல்லாத தங்கச்சிக்கு என்ன பிடிக்குமோ அதை உங்க அண்ணன் வாங்கி கொடுத்துருக்கான், இந்தாடி இதை குடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க பரணி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சவுந்தரபாண்டி சொல்றாங்க, பாத்தியாக்கா, ஒரு நகை நட்டு வாங்கி கொடுக்க துப்பு இல்லாத ஒரு அண்ணக்காரன் பத்து பைசா பதனை வாங்கி கொடுத்து அவன் பாசத்தை காட்டுறானாமா அப்படின்னு சொல்லவும் பரணிக்கு கோவம் வருது. இதை பாருங்கப்பா, நகை நட்டு வாங்கி கொடுக்கறதெல்லாம் கௌரவத்துக்காக வாங்கி கொடுக்கறது, திங்கிற பண்டமெல்லாம் வாங்கி கொடுக்கறது ஒரு மனசுல இருக்கிற பாசத்தை காட்டுறது. இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா பேசுறீங்களே, சரி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? சரி நான் என்ன ஆசையா விரும்பி சாப்பிடுவேன்னு சொல்லுங்க பார்க்கலான்னு கேட்குறாங்க பரணி.
ஐயையே
மகளுக்கு என்ன பிடிக்கும்னே தெரியலையே, நமக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னு முழிக்கிறாரு. பாண்டியம்மா பரணியை திட்டுறாங்க. ஏ பரணி, இதை பத்தி எல்லாம் உங்க அப்பா தெரிஞ்சுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? உங்க அப்பன் தான் காசு அள்ளி அள்ளி விடுறானல, நீ வேணா பானையா வாங்கி வச்சு குடிச்சிட்டு, அதை விட்டுட்டு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க.
இத
பாரத்தே, உன் தம்பி ஒன்றும் காசை ஒன்றும் சும்மா அள்ளி இறைக்கல. நான் மெடிக்கல் படிச்சு முடிக்கிற வரைக்கும் எங்கள் அம்மா தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி அவங்க கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்கங்கிறாங்க. உன்னோட தம்பியோட அருமை பெருமையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, இதெல்லாம் செல்லாதுங்கிறாங்க பரணி. எது உங்க அம்மா உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாலா? அந்த பணமெல்லாம் எங்கேருந்து வந்தது? நான் கொடுத்து தானே வந்ததுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எங்க அம்மா தான் உங்க கையில காலில் விழுந்தாவது அந்த காசை வாங்கி என் படிப்பு செலவுக்காக கட்டினாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, எனக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க பரணி. சரி அதெல்லாம் கூட விடுங்க, எங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் என்ன விரும்பி சாப்பிடுவாங்க அதையாவது சொல்லுங்கன்னு கேட்குறாங்க பரணி. இதை பாருல பரணி, இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்காத, புருஷனுக்கு என்ன பிடிக்குங்கிறது தான் தெரிஞ்சுக்க வேண்டியது பொண்டாட்டியோட கடமை, பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுங்கிறாங்க சௌந்தரபாண்டி. தெரிஞ்சுக்கணுங்கப்பா, அப்படி ஒரு வேளை தெரிஞ்சுக்கலைன்னா அவன் ஒரு புருஷனா இருக்கவே லாய்க்கு இல்லை, அதெல்லாம் சுத்த கேவலங்கிறாங்க பரணி. என்னல பரணி உனக்கு வாய் ரொம்ப நீளுது, ஏன் முன்னாடியே என் தம்பியை பற்றி ரொம்ப அனாவசியமாக கேவலமாக பேசிட்டு இருக்க. சரி நான் ஒன்று கேட்குறேன், உன் புருஷன் உனக்கு என்ன பிடிக்கும்னா அவன் என்னத்தை பண்ணி கிழிச்சான் அதை சொல்லு பார்க்கலாங்கிறாங்க பாண்டியம்மா.
இத
பாரத்தை என் புருஷன் மாதிரி உலகத்துல யாருமே இல்லை. நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்து எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தேடி தேடி பார்த்து பார்த்து பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தான் என் புருஷன். என் புருஷனை எங்க வேணாலும் பெருமையா சொல்லலாம்.
என்
ஆனா எங்க அப்பா மட்டும் இல்லை, எங்க அண்ணனுக்கு கூட எனக்கு என்ன பிடிக்குங்கிறது அவனுக்கு தெரியாது. இருந்தாலும் நான் உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இதையெல்லாம் எதிர்பார்க்கல. ஆனா என் புருஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன பிடிக்குங்கிறதும் தெரியும், அவன் தங்கச்சிங்க ஒவ்வொருத்துக்கே என்னெல்லாம் பிடிக்குங்கிறது அவனுக்கு பிடிச்சதெல்லாம் தேடி தேடி வாங்கி கொடுக்குறவன் தான் சண்முகம்ங்கிறாங்க பரணி.
தெரியும்.
ஏன் பரணி உனக்கு பிடிச்சது என்னன்னு தெரிஞ்சுக்காமையே போயிட்டேனால அப்படி ஒரு அண்ணனா போயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி.
இதை பாருடா, பழசெல்லாம் பற்றி பேசவே வேண்டாம். நீ எப்படி இருந்தேங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. இனிமேல் நீ எப்படி இருக்க போறேங்கிறதா முக்கியம். எல்லாத்தையும் மதிச்சு பாசத்தோட நடந்துக்கிட்டீங்கன்னா அது போதும் அப்படின்னு சொல்றாங்க பரணி. பரணியும் வைகுண்டம் அங்கிருந்து எல்லாத்துக்குமே பதனி ஊற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ சிவபாலன் போகும்போது மருமகனை இங்கே வாங்க, நீங்களும் பதனி குடிக்கலாம் வாங்கன்னு வைகுண்டம் கூப்பிடவும் சிவபாலனும் சந்தோஷமா வந்து அதை வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சமுத்திர பாண்டிக்கும் பாண்டியம்மாவும், ஐயா அக்கா இதுக்கெல்லாம் இப்படி பாசத்தோட கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்காங்களே, நானும் உனக்கு பதனி வாங்கி தரேன், நீ குடிக்கிறியாங்கிறாங்க. ஆ அதையும் நீயும் வாங்கி குடுத்துட்டாலும் நானும் குடிச்சிட்டாலும் நம்மளுக்குள்ள இருக்கிற பாசம் என்னன்னு தெரியாதா என்ன அப்படிங்கிற மாதிரி பாண்டியம்மா ஒரு பக்கமா இழுத்துட்டு போறாங்க. வைஜெயந்தி குருபரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு டென்ஷனா இருக்காங்க. குருபரன் அவசரமா ஓடி வராங்க.
மேடம் நீங்க
ஃபோன் பண்ணது நான் வரணும்னு நினைச்சேன், ஆனா டிராஃபிக்ல மாட்டிட்டேங்கிறாங்க குருபரன். குரு வாய் மூடுங்க, முதல்ல வெங்கடேசை பிடிச்சிங்களா இல்லையா?
மேடம்
அவனை இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், சண்முகத்தை கவனிக்க சொல்லி நானும் ஆள் போட்டிருக்கேங்கிறாங்க குரு. ச்சே, இதை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நீங்க எல்லாம் என்ன போலீஸு? நீ ஒரு போலீஸு, உங்ககிட்ட பெரிய டீமே இருக்கு. ஒரு சாதாரண ஆள் சண்முகம், அவனை கண்டுபிடிக்க உன்னால முடியலையாங்கிறாங்க வைஜெயந்தி. மேடம் அந்த சண்முகம் நம்மளை விடவே புத்திசாலித்தனமா இருக்காங்கிறாங்க. சீ, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா? இங்க பாரு, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு அதெல்லாம் தெரியாது குரு. வெங்கடேஷ் கூடிய சீக்கிரம் என் கண்ணு முன்னாடி வரணும். ஒரு வாரமா அவன் உள்காயத்தோட வெளியில அலைஞ்சிட்டு இருக்கான், அது எப்படி உங்க கண்ணில் படாம இருக்க முடியும்? நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. அந்த வெங்கடேஷ் சண்முகம் கட்டுப்பாட்டுல இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு. நீ தேடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த எஃபெக்ட் எல்லாம் பத்தவே பத்தாது. வெங்கடேஷ் திரும்பவும் நான் கண்ணு முன்னாடி பார்த்தே ஆகணும். அவனை இங்க கொண்டு வந்து நீங்க சேர்த்தி ஆகணும். வெங்கடேஷ் கோர்ட்ல சாட்சி சொல்லிட்டானா நம்ம எல்லாத்துக்குமே சிக்கல் தானுங்கிறாங்க வைஜெயந்தி. விடமாட்டேன் மேடம், அது மட்டும் நான் விடவே மாட்டேன். அவனை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்துவேன். அவனை கோர்ட்டுக்கு நல்லா விடவே மாட்டேங்கிறாங்க குரு. நீ என்ன சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறாங்க வைஜெயந்தி. மேடம் ஒரு புது தகவல் கண்டுபிடிச்சிருக்கேங்கிறாங்க குரு. அப்படியா, என்ன தகவல் அப்படின்னு வைஜெயந்தி கேட்கவும், சண்முகம் ஏதோ ஒரு ட்ரிக் பண்ணி அறிவழகனை ஜிஹெச்சுக்கு வர வச்சு பார்த்துருக்கா மேடம், அங்கே வச்சு அவன் தங்கச்சி ரத்னாவை மீட் பண்ண வச்சிருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க குருபரன். இதை கேட்டதும் கௌதமுக்கு கோவம் வருது. அம்மா இவரெல்லாம் என்னமா போலீஸு, இவர் படிச்சு என்ன பிரயோஜனம், அவன் ஒரு சாதாரண மளிகை கடைக்காரன், அதுவும் படிக்காதவன், அவனை கூட இவங்களால ஜெயிக்க முடியல, இவங்கெல்லாம் போலீஸா இருந்து என்னமா பிரயோஜனங்கிறாங்க கௌதம். இதா பார் குரு, வெங்கடேசன் நாளைக்கு கோர்ட்டுக்கு வரக்கூடாது, அதுக்கான ஏற்பாட்டை நான் சொல்ற சொல்ற மாதிரி நடந்துக்கோ, கூட சப்போர்ட்டுக்கு கௌதமை சேர்த்துக்கோங்கிறாங்க. அந்த வெங்கடேசன் கோர்ட்டுக்கு வரக்கூடாது, நான் சொல்ற மாதிரி செய்யுன்னு ரகசியமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க வைஜெயந்தி.
குருவும்
வைஜெயந்தி சொல்றத கவனமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. கூடவே கௌதம் நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கௌதம் குரு ரெண்டு பேருமா சேர்ந்து வெங்கடேசுக்கு வரவிடாம தடுத்து நிறுத்தறதுக்கு ஏகப்பட்ட காவல் போட்டிருக்காங்க.
கோர்ட்டு குரு
நான் போட்ட பிளான்ல ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா ஒவ்வொருத்தரையும் நிக்க வச்சு சுட்டு தள்ளிடுவேன் ஜாக்கிரதைங்கிறாங்க. இல்லை மேடம் நான் கவனமா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு குரு கௌதம் ரெண்டு பேருமா பாதுகாப்புக்காக போறாங்க.
வைஜெயந்தி
வைஜெயந்தி முன்னாடியே அவங்க அம்மா பாட்டி சொல்றாங்க, கடவுளே இந்த பிரச்சனை சீக்கிரமா முடியணும், என் மாப்பிள்ளைக்கு திதி பண்ணி அவரை நல்லபடியா சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கணும்னு வேண்டிட்டு அழுகுறாங்க. இதை பார்த்தா வைஜெயந்தி மனசுலகாம அப்படியே வில்லத்தனமா நிக்கிறாங்க. அடுத்த நாள் முத்துப்பாண்டி சண்முகத்தோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வெங்கடேஷ்க்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அவனும் சேஃபா தான் இருக்காங்கிறாங்க.
சரிடா
எப்படியாவது வெங்கடேஷை கோர்ட்டுக்கு கொண்டு வரணுமே, எப்படி அங்க அறிவழகன் வீட்டுல இருந்து கோர்ட்டுக்கு வர்றதுக்கு பத்து பன்னெண்டு கிலோமீட்டராவது ஆகும், அப்படி இருந்து எப்படி கூட்டிட்டு வர்றதுங்கிறாங்க பரணி.
பரணி
அந்த வைஜெயந்தி என்னையே ஆள் வச்சு தீவிரமா தேடிட்டு இருக்குது, நானே அந்த வைஜெயந்தி கண்ணில் படாம தப்பிச்சு ஓடிட்டு இருக்கேங்கிறாங்க சண்முகம். அந்த வைஜெயந்தியும் வைஜெயந்தியோட டீமும் கொலை வெறியில இருக்காங்க. கோர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வெங்கடேசை போட்டு தள்ளினாலும் போட்டு தள்ளிடுவாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க சண்முகம்.
அந்த
வைஜெயந்தி வெங்கடேசை கொலை பண்ற அளவுக்கு போனவங்க இப்ப கண்ணில் கண்டா சும்மாவா விடுவாங்கன்னு சொல்றாங்க வைகுண்டம்.
ஆமாமா, வெங்கடேசை விட்டுட்டு சண்முகத்தையே கண்காணிக்கிறவங்க வெங்கடேச சும்மாவா விடுவாங்க?
வெங்கடேச
வெங்கடேச கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண விடாம வெளியில போராட தான் போறாங்க. எல்லாமே எதிர்த்து சாமர்த்தியமா வெங்கடேச நம்ம உள்ள கொண்டு போறதான் புத்திசாலித்தனம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அண்ணே
இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில அறிவழகனை எப்படி கொண்டு வர போறோமோன்னு எனக்கு மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு இருக்குதுங்கிறாங்க ரத்னா. டேய் ரத்னா, நீ எதுக்கு இப்ப பதற, நாங்கெல்லாம் இருக்கோமல்ல பாத்துக்கிறோங்கிறாங்க. பாண்டி, அவனை உன்னால கோர்ட்டுக்கு கொண்டு வர முடியுமான்னு சண்முகம் கேட்கறாங்க. டேய், வெங்கடேசை மறைச்சு வைக்கிறதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது, ஆனால் கோர்ட்டுக்கு கொண்டு வர்றதுல தான் பிரச்சனை இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. வெங்கடேசை கொண்டு வரணும்னு நினைச்சாலும் ரோடு வழியை தான் கொண்டு வரணும், ஆனால் ரிஸ்க் அதிகம். வெங்கடேசை கூட்டிகிட்டு போகும்போது என் கையில் கன் இருக்கும், இருந்தாலும் என்னால் நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா சமாளிக்கிறது கஷ்டம் தானே சொல்கிறாங்க முத்துப்பாண்டி.
சண்முகம்
நீ என்ன யோசிக்கிற சொல்லுன்னு கேட்குறாங்க. ஆமாம், எந்த வண்டியில் வந்தால் செக் பண்ணாமல் விடுவாங்க, அந்த வண்டியை தேடுங்கிறாங்க. ஆம்புலன்ஸில் வந்தால் கூட கண்டிப்பாக அவங்க செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி, இன்னும் எந்த வண்டியில் வந்தால் அவங்க செக் பண்ண மாட்டாங்கன்னு யோசிக்கலாம் அப்படின்னு சண்முகம் யோசிச்சுட்டு இருக்கும்போது உடன்குடி வராங்க. என்ன சண்முகம், என்னை எதுக்காக அவசரமாக வர சொன்னேன்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறத எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. கோர்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஒரே வழிதான் இருக்குது, அந்த வழியில் எந்த வண்டி வந்தாலும் அவங்க செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க முத்துப்பாண்டி. வைஜெயந்தி ஆகட்டும் குருவோட டீம் ஆகட்டும் அவங்க யாருமே செக் பண்ணாத ஒரு வண்டி ஒன்று இருக்குது. அதாவது ஜட்ஜுக்கு பின்னாடி வெங்கடேச கபாலி வேஷம் போட்டு கூட்டிகிட்டு போயிடலான்னு சண்முகம் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் முத்துப்பாண்டிக்கு ஆஹா அருமையான யோசனைங்கிறாங்க. அது எப்படி நம்ம சாமர்த்தியமாக செய்யறதுன்னு கேட்கும்போது அந்த கபாலியை மடக்கி நம்ம ரூட்டில் உள்ள அனுப்பிச்சிட்டு இவனை வெங்கடேச கபாலியாக வேஷம் போட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடலாம்.
வேற
அதுக்கப்புறம் வைஜெயந்தி ஆகட்டும் குருவாகட்டும் அவங்களால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க சண்முகம். அருமையான சூப்பர் ஐடியா. ஆனால் வக்கீலையே ஏமாற்றி அவங்க காருக்குள்ளேயே உட்கார வைக்க முடியுமாங்கிறாங்க முத்துப்பாண்டி. அது என்னால் முடியும் அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க. உடன்குடிக்கும் அதுக்கு சப்போர்ட்டாக வந்து நிற்கிறாங்க. வக்கீலுக்கு முன்னாடி நிற்கிற கபாலியை கடத்தி அந்த இடத்துல வெங்கடேச கபாலியாக கொண்டு போய் சண்முகம் நிறுத்த போறாங்க. சாட்சியாக கொண்டு வந்து நிறுத்தி வைஜெயந்திக்கு பெரிய ஆப்பு வைக்க போறாங்க.
வை.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.